ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டிலேயே பாலை காய்ச்சி அதில் தயிர் எப்படி உர ஊற்றுறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 1 லிட்டர் வந்து பால் வாங்கி வச்சுருக்கிறோம், பசும்பால். இந்த பால் வந்து வீட்டு பக்கத்துலேயே வானவில் இயற்கை அங்காடின்னு ஒரு ஷாப் இருக்குது, அங்கே தான் வாங்கினோம். பசும்பால் தான். ஸோ யூஸ் பண்ணி பார்த்தோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பாலை இப்போ பாத்திரத்தில் ஊற்றி நம்ம இப்போ சூடு பண்ணிடலாம். ஸோ வீட்டிலேயே தயிர் வந்து உர ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் பால் வாங்கி நாங்கள் வந்து உர ஊற்றிருக்கிறோம். ஸோ அதே அந்த வானவில் இயற்கை அங்காடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கிட்டேயே வந்து தயிரும் கூட கிடைக்கிது, பசுந்தயிர் வந்து கிடைக்கிது. ஸோ இப்போ 1 லிட்டர் பால் வாங்கி நாங்கள் ஊற்றிருக்கிறோம். உங்கள்கிட்டேருந்து வாங்கி யூஸ் பண்ண தயிரும் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா டேஸ்டியாக தான் இருந்துச்சு. இப்போ நாம் வந்து பாத்திரத்தில் 1 லிட்டர் பாலையுமே வந்து ஊற்றியாச்சு. இப்போது ஸ்டவ்வை பற்ற வச்சு நாம் வந்து பாலை வந்து கொதிக்க விட்டுடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா பால் நல்லா கொதித்து நுரைச்சி பொங்கிருச்சு. ஸோ இன்னும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். பொங்காமல் இருக்கிறதுக்காக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஸோ கிளறிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா அது பொங்கி வராது. ஸோ இது நல்லா கொதித்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா இதை நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் எந்த சூடில் நம்ம வந்து தயிர் ஊற்றணும்னு பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக நம்ம விரலை வச்சு பார்க்கும்போது அந்த சூடு வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம்ல, சாப்பிட்றதுக்கு எப்படி நம்ம கை வந்து கரெக்டான சூடை வந்து வாய்க்கு கொடுக்குமோ அதே மாதிரி அந்த சூட்டில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தயிர் வந்து நம்ம இது கூட வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா ஸோ ஊற்றுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆற வச்சதுக்கப்புறம் வந்து அந்த ஆடை வந்து தனியாக திரண்டு வந்திருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து தயிர் ஊற்ற போகிறோம். ஆடை என்ன பண்ணுவோம் அப்படின்னா சில பேர் எடுத்து சாப்பிட்ருவோம். ஸோ அப்படி எடுத்து சாப்பிடாம அதுலேயே வந்து நம்ம தயிர் ஊற்றி நம்ம உர வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு அதுலேருந்து நிறைய வெண்ணெய் வந்து நிறைய கிடைக்கும். ஸோ இன்கேஸ் நீங்கள் வெண்ணெய் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து நிறைய வெண்ணெய் எடுக்கிறதுக்கு இந்த ஆடை வந்து நிறைய வெண்ணெய் எடுத்து கொடுக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம 2 ஸ்பூன் வந்து தயிர் வந்து நம்ம ஊற்றியாச்சு. இதை அப்படியே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பிளேட்டு, கரெக்டான ஒரு பிளேட்டை வந்து போட்டு ஸோ மூடி வச்சிடலாம். நைட்டு உர ஊற்றி வச்சுட்டு காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தயிர் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். இப்போ நாம் நேற்று நைட்டு உர ஊற்றின தயிர் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா தயிர் வந்து ஃபார்ம் ஆகிருக்குது. அதுக்கு மேலேயே அந்த ஆடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வெண்ணெய் திரண்டு வந்திருக்குது. ஸோ இன்கேஸ் இதில் வந்து நீங்கள் சில்டு வாட்டர் போட்டு மிக்சிலேயோ இல்லை வந்து தயிரோ வந்து கடைஞ்சி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வெண்ணெய் வந்து கிடைக்கும். ஸோ இதை அப்படியே ஒதுக்கிட்டு கொஞ்சமாக நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்க, தயிர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நல்லா ஃபார்ம் ஆகிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து இன்கேஸ் உடனே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வெளிலே இருக்கலாம். பட் கொஞ்ச நேரம் வச்சு யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா காலையில் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தயிர் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே ஹோம்மேடான ஒரு தயிர் வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.